ஹைப்பா, இன்றைக்கி வந்து சாதம் நிறையா வடிச்சிட்டேன். அதனால் நாளைக்கு கூழ் காய்ச்சலாம் அந்த சாதத்துலன்னு சொல்லிட்டு சாதத்துக்கு தண்ணி ஊற்றி நைட்டே நல்லா தண்ணி பிடிச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து கேழ்வரகு மாவை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சாச்சு. நாளைக்கு வந்து பழையதையும் கேழ்வரகையும் வச்சு தான் நம்ம கூழ் காய்ச்ச போகிறோம். வாங்க மூடி ஓரமாக வச்சிடலாம். காலையில் எடுத்து காய்ச்சிடலாம். காலையில் வந்து நான் விறகடுப்பில் தான் கூழ் காய்ச்ச போகிறேன். அதனால் எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. சாதத்தை நல்லா கையை விட்டு நல்லாவே கட்டி இல்லாமல் கரைச்சிட்டேன். கேழ்வரகும் நல்லா இருந்தது. இப்போ விறகடுப்பில் நம்ம வந்து விறகு பற்ற வச்சிடலாம். நான் வந்து விறகு பற்ற வைக்கிறது கேஸ் அடுப்பில் வந்து சிரட்டையை பற்ற வச்சுட்டு தான் நான் விறகடுப்பு பற்ற வைப்பேன். ரொம்ப ஈஸியாக பற்ற வைக்க முடியும். சாதம் வச்சுட்டு அந்த பழையது வந்து நல்லா கொதித்த உடனே அதில் வந்து நம்ம முந்தா நாள் கரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த கேழ்வரகையும் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி கட்டியானதுக்கப்புறம் நம்ம அடுப்பை விட்டு இறக்கிற வேண்டியதான். தயிர் வெங்காயத்தோட, மீன் குழம்போட, மட்டன் குழம்போட இந்த கூழ் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.